வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தனர். திருச்செங்கோடு திருநகர் காலனியில் சாக்கடை கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி நிறைவுற்ற நிலையில் K M D K M L A அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். பொள்ளாச்சி தீரன் அரங்கத்தில் காராள வம்சம் கலைக்குழு சார்பாக நடைபெற்ற கூட்டத்தில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டார். உடன் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன், மாநில விவசாய அணி செயலாளர் கோபால்சாமி, மாவட்ட தலைவர் தேவானந்தன், காராள வம்ச கலைக்குழு நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இலங்கை குற்றப்பிரிவு போலீசில் ஆஜரான நடிகை பியூமி தனது சொத்துக்கள் குறித்து விளக்கம். ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான இருபத்தி ஐந்தாயிரம் ஃபேசியல் கிரீம்கள் விற்றதில் எண்பத்தி ஏழு கோடி வருவாய் கிடைத்ததாக விசாரணையில் கூறியுள்ளார். முன்னாள் அதிபர் கோத்தபயா பயன்படுத்திய ஒரு கோடி மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் சொகுசு காரை சமீபத்தில் பியூமி வாங்கியதை அடுத்து அவர் சட்டவிரோதமாக சம்பாதிப்பதாக புகார் அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் அதிநவீன சுற்றுலா பேருந்து சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கின் விசாரணையை தாமதப்படுத்தவே செந்தில் பாலாஜி புதிது புதிதாக மனு தாக்கல் என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி மனு. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கில் அமலாக்கத்துறை தரப்பில் வாதம். செந்தில் பாலாஜி தரப்பு வாதத்திற்காக விசாரணை ஜூலை மூன்றாம் தேதிக்கு தள்ளிவைப்பு. சென்னை கிண்டி I I T வளாகத்தில் உணவின் உப்பின் பங்கை குறைப்பது தொடர்பாக மருத்துவ வல்லுநர்களுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. நாடு முழுவதிலும் இருந்து வந்திருந்த மருத்துவர்கள் இதில் பங்கேற்றனர். உணவில் உப்பின் அளவை அதிகம் சேர்த்துக் கொள்வதால் உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் மற்றும் கால்சியம் குறைபாடு போன்ற உபாதைகள் ஏற்படுவது குறித்து அவர்கள் விளக்கி கூறினர். கடைகளில் வாங்கும் பீட்சா, பாஸ்தா, லேஸ் போன்ற உணவுப் பொருட்களில் அதிக அளவு உப்பு உள்ளது என்றும் உப்பின் அளவை அதில் குறிப்பிட வேண்டும் என சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு உணவு பாதுகாப்புத்துறை மூலம் வலியுறுத்தி வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்திய சினிமாவே தங்கலான் படத்திற்காக தயாராகுங்கள். தங்கலான் படத்தின் பின்னணி இசை பணியை நிறைவு செய்துள்ளதாக ஜி வி பிரகாஷ் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு. கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டோருக்கு நடத்தப்பட்ட நீட் மறுதேர்வின் முடிவுகள் வெளியீடு. விரைவில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு.
ஹரியானாவில் நடைபெற்ற மாநிலங்களுக்கு இடையேயான தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்து தமிழ்நாடு வீரர்கள் அசத்தல். நூற்றி முப்பத்தி மூன்று புள்ளிகளுடன் சாம்பியன் பட்டத்தை வென்றது ஹரியானா அணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.